என்ன கிடையாது, நம்ம அந்த பரம்பரைக்கு வந்த சோதனை அப்படின்ற மாதிரி நம்ம anbumani ramadoss அவருடைய அருமை புதல்வி sangamithra இருக்காங்க இல்லையா, அவங்கள கேள்வி கணைகளின் மூலமாக துளைத்தெடுத்திருக்கின்றார் நம்ம பைல்வான் ரங்கநாதன் அவர்கள். ஒரு பிரஸ் மீட்ல சில பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. யாரு? நம்ம பைல்வான் ரங்கநாதன் கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு sangamithra அவர்கள் தெரிச்சு ஓடி இருக்கிறாங்க. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றதா இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த செய்தி சமூக வலைத்தளங்களில் வந்த உடனே உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்க தான் தக்காளி சட்னியா அப்படின்ற மாதிரி கூட சமூக வலைத்தள வாசிகள் எல்லாமே ரைட் அப் எழுதியிருக்காங்க. ஸோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, நம்ம பைல்வான் ரங்கநாதன் அவர்கள் என்னென்ன கேள்வி கேட்டார் அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சே, எனக்கு இந்த திரைப்படங்களே பிடிக்காதுப்பா. இந்த திரைப்படங்களின் மூலமாக தான் இளைய சமுதாயம் எல்லாமே கெட்டு குட்டிச்சம்பலாக போய்க்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் அந்த திரைப்படத்தை ஒழிச்சாதான் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு காலகட்டத்தில் நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணியிருந்தாரு, யார் யாரெல்லாம் பிரபலமான ஆளாக இருக்காங்களோ அவங்க போய் வம்புழுத்தா அப்படின்னா செய்தித்தாளர் நம்மளுடைய பேரை மூட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தொடர்ச்சியாக சினிமா நடிகர்கள் எல்லாத்தையும் வம்புழுத்துக்கு இருந்தார் நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அப்படிதாங்க ஒரு டயத்தில் என்ன பண்ணார் தெரியுமா, நம்ம ரஜினிகாந்தே ஏதோ ஓடாத படத்தை எடுத்து வச்சிருந்தாரு. அவரா ஏதோ டைரக்ஷன் பண்றேன் அப்படின்ற பேர்ல அப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சிருந்தார், பாபா படத்தை எடுத்து வச்சிருந்தாரு. அந்த பாபா படத்தோடைய ரீல் பண்ணி தூக்கிட்டு போயிட்டாருங்க நம்மால் நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். கேட்டால் அதில் வந்து சிகரெட்டு குடிக்கிற காட்சி வருது, இளைஞர்கள் வந்து கெடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி நம்ம மருத்துவர் ராமதாஸ் என்ன பண்ணாரு, பாபா படத்தோடைய ரீல் பண்ணி தூக்கிட்டு போனாதான் நம்ம ஃபிளாஷ் நியூஸ்ல வருவோம் அப்படின்ற காரணத்துக்காக ஒரு காலகட்டத்தில் தூக்கிட்டு ஓடினாரு. அந்த மாதிரி சினிமாவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கின்ற ஒரு நபர் தான் நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். ஆனால் பாவங்க, பாருங்க பாவத்தை, அந்த குடும்பத்திலிருந்தே ஒருத்தவங்க யாரு, நம்ம sangamithra அவர்கள். அவங்க வந்து தமிழ் படம் வந்து ஒரு படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த திரைப்படத்தினுடைய ஒரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில தான் பைல்வான் ரங்கநாதன் இருக்கார் இல்லையா, அவர் போய் கேள்விகளை அந்த முன்னாடி வச்சிருக்காரு. உங்க அப்பா வந்து எனக்காக கேட்டிருக்காரு மனுஷன், உங்க அப்பா சினிமா படத்தில் பெட்டியெல்லாம் தூக்கிட்டு ஓடினாரு, இப்போ மட்டும் நீங்கள் வந்து படம் எடுக்க வந்திருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி லாஜிக்கோட தான் கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம sangamithra அவர்கள் அண்ணா வேணாண்ணா, விட்டுருங்கண்ணா விட்டுருங்கண்ணா அப்படின்ற மாதிரி நல்ல விஷயமா பேசுவோம், இது ஒரு நல்ல படம், தயவு செஞ்சு நம்ம டைவர்ட் பண்ண வேணாம். ரஜினிகாந்தருடைய விசேஷத்துக்கு எங்கள் வீட்டிலேருந்து ஆட்கள் போகிறாங்க, எங்கள் வீட்டு விசேஷத்துக்கு ரஜினிகாந்த்லாம் வராரு, அதனால் நாங்களாம் வந்து சுமூகமாக போயிட்டோம். நாங்கள் விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு காலகட்டத்தில் மாதிரி பண்ணணும், ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லாமல் சொல்லி பைல்வான் ரங்கநாதன் அவர்கள்ட்ட ப்ளீஸ் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி கெஞ்சி கேட்டிருக்காங்க. அதற்கு பின்பாக பைல்வான் ரங்கநாதன் அவர்களுமே கை கொடுத்து சமாதானமாக போயிட்டாங்க. ஸோ இந்த செய்தி தான் சமூக வலைத்தளங்களாக பயங்கரமாக வைரலாக போயிருக்கு. நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா, இன்னைக்கு நீங்கள் எப்படி திரைப்படங்கள் எடுக்கிறீங்களோ பல கோடி ரூபாய் பணத்தை போட்டு முதலீடாக போட்டு எப்படி நீங்கள் திரைப்படங்கள் எடுக்கிறீங்களோ அதே மாதிரி தானே மற்றவங்களும் படம் எடுப்பாங்க. அதே மாதிரி தானே அந்த படத்துக்கு பின்னாடி பல நபர்களுடைய உழைப்புகள் வந்து இருக்கும். அப்போ உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு தக்காளி சட்னியா அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தள வாசிகள் எல்லாமே கேள்விக்கணைகளை வந்து தொடுத்துக்கு இருக்கிறாங்க. ஏங்க, எதிர்ப்புகள் என்பது எந்த வடிவத்தில் தெரிவிக்கணுமோ அந்த வடிவத்தில் தெரிவிக்கணும். அதுக்காக பாபா பட்டியுடைய ரீல் பொட்டியெல்லாம் தூக்கிட்டு ஓடுறதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு அற்பத்தனமான ஒரு செயல்பாடுகள். கேட்டால் வந்து அதில் புகைப்பட காட்சிகள் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, இன்னைக்கு sangamithra அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிற அந்த படத்தில் ஏதாச்சும் ஒரு காட்சிகள் எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அந்த திரைப்படத்தை வெளியிடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக மக்கள்லாம் திரட்சியாக நின்று, ரஜினி ரசிகர்லாம் திரட்சியாக நின்று ஏதாச்சும் போராட்டங்கள் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ கோடி ரூபாய் பணம் போட்டிருப்பீங்க, எத்தனை நபருடைய உழைப்புகள் அது வீணாகும். அப்போ எந்த ஒரு செயல்பாடுகள் செய்வதாக இருந்தாலும் சரி முதல்ல சிந்திக்கணும். உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக, உங்களுடைய மீடியா வெளிச்சத்திற்காக நீங்க செஞ்ச செயல்பாடுகள் இன்னைக்கு உங்களுக்கே ஒரு கேள்வியா வந்து முன்னாடி நிக்குது பாத்தீங்களா? அதை தான் சொல்றோம், உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்க வந்தா தக்காளி சட்னியா? இதுல இன்னொரு விஷயம் ரொம்ப நுட்பமா நோட் பண்ணணும். இந்த பாமக என்று சொல்லப்படுகின்ற கட்சி இருக்கு தெரியுமா? அந்த கட்சியினுடைய மெயினான கொள்கை எதுன்னு நான் சொல்றேன். அதாவது எது எதெல்லாம் நமக்கான எதிரிகளா வந்து அவங்க சித்தரிக்கிறாங்களோ அது எல்லாமே தான் அவங்களுக்கு பணங்களை ஈட்டி தருகின்ற முதலீடுகள். நல்லா நோட் பண்ணிங்க. எது எதெல்லாம் நமக்கான எதிரி அப்படின்னு சொல்லி paatali makkal katchi வந்து சித்தரிக்கிறாங்களோ அது எல்லாமே அவங்களுக்கு பணங்களை ஈட்டி தருகின்ற முதலீடுகள். சும்மா ஆதாரங்கள் இல்லாம சொல்லல, ஆதாரத்தின் அடிப்படையில் தான் நான் சொல்றேன். அதாவது மக்களே கொஞ்சம் நல்லா சிந்திச்சு பாருங்க. சில மாதங்களுக்கு முன்பாக நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் புஜங்களை தூக்கி கொண்டு அப்படின்னு சொல்லி சவுண்ட் விட்டுக்கிட்டு எவனையாச்சும் பார்த்து குரு குரு குருன்னு பாருங்க அப்படின்ற மாதிரி நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு வசனத்தை சொன்னாப்புல, நம்மளாம் சத்திரிய வம்சத்தை சார்ந்தவர்கள் அப்படின்ற மாதிரி சொன்னார். நான் இப்போ என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நீங்களாம் சத்திரிய வம்சத்தை சார்ந்தவர்கள், யாராச்சும் பார்த்தீங்கன்னா அப்படியே குரு குரு குருன்னு பாருங்க அப்படின்ற மாதிரி மருத்துவர் ராமதாஸ் சொன்னாரு. இன்னைக்கு அவருடைய பேத்தி sangamithra அவர்கள் ஒரு திரைப்படத்தை எடுத்திருக்கிறாங்க. அந்த திரைப்படத்துல ஒட்டுமொத்தம் வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் பணியாட்களாக வேலை பார்த்திருக்கிறாங்களா சொல்லுங்க? ஏன் சத்திரிய வம்சத்தை சார்ந்தவர்கள் நல்லா குரு குரு குருன்னு அப்படியே முழிச்சு பாரு, எவனையாச்சும் அப்படி பாரு அப்படின்ற மாதிரி சொல்றீங்களே. anbumani ramadoss அவருடைய மகள் எடுத்திருக்கின்ற அந்த திரைப்படத்துல ஒர்க் பண்ண நபர்கள் இருப்பாங்க தெரியுமா? அவங்க எல்லாருமே வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்களா? எத்தனை நபர்களுக்கு நீங்க வாய்ப்புகள் கொடுத்துருக்கீங்க? வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு எத்தனை பேருக்கு வாய்ப்புகள் கொடுத்துருக்கீங்க? ஏங்க ப்ரொடியூசர் நீங்க, அப்போ ப்ரொடியூசர் நீங்க அப்படின்னா டைரக்டர் என்ன கம்யூனிட்டி, அந்த திரைப்படத்தை இசையமைத்த நபர் என்ன கம்யூனிட்டி, அதில் ஒர்க் பண்ண நபர்கள் எத்தனை என்னென்ன கம்யூனிட்டி, எல்லாருமே கலந்தானே இருக்கிறாங்க. அப்போ ஒரு சமுதாயம் என்பது அனைவருமே கலந்த ஒரு கலவை தான். என்னோட உதவி உனக்கு தேவைப்படும், உன்னோட உதவி எனக்கு தேவைப்படும். நம்ம எல்லாருமே சேர்ந்தா தான் இந்த சமுதாயத்தை வந்து பில்ட் பண்ண முடியும். ஆனா நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னாரு? புஜங்களை தூக்கிக்கிட்டு யாரையாச்சும் பார்த்தோம்னா திரு திரு திருஞ்சி குரு குரு குருன்னு பாரு, நான் சத்திரிய வம்சத்தை சொல்லிக்கிட்டு பாரு நீ. அப்ப இந்த திரைப்படத்திலையும் கூட வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவங்களை மட்டும் வச்சு நீங்க திரைப்படம் எடுத்திருக்கணும் தானே?
புரிஞ்சுக்கங்க, நான் எதுக்காக சொல்கிறேன் இது அப்படின்னா, எல்லாருமே சேர்ந்து தாங்க சமுதாயம், எல்லாருமே சேர்ந்த சமுதாயம், எல்லாரும் சேர்ந்து தான் இந்த காடு கல்லணை எல்லாமே திருத்தி இன்னைக்கு வந்து இதை ஒரு பண்படுத்தப்பட்ட ஒரு மண்ணாக மாற்றி வச்சிருக்கிறான். அதனால வந்து குருகுருன்னு பாருங்க. அப்ப பாமக இருக்கிற கடைக்கோடி தொண்டர்களும் கூட சிந்திக்கணும். உங்களுக்கு எது எதெல்லாம் எதிரின்னு சொல்லி இவங்க கற்பிக்கின்றார்களோ அது எல்லாமே இவங்களுக்கு பணம் ஈட்டுகின்ற ஒரு முதலீடுகள். நல்லா சிந்திக்கணும். அன்னைக்கு பாமக இருக்கிற அத்தனை தொண்டர்கள் எல்லாத்தையுமே திரட்டி ரஜினிகாந்துக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை மேற்கொண்டீங்களே. அன்னைக்கு அந்த பாபா திரைப்படத்தில் புகைப்பட காட்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால வந்து திரையரங்கு வாசல் எல்லாத்துக்குமே பாமக தொண்டர்கள் போராட்டங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ரஜினிகாந்த் படத்துக்கு எதிராக இந்த பாமகவுடைய அடிமட்ட தொண்டர்கள் எல்லாத்தையுமே ஸ்டிமுலேட் பண்ணி விட்டீங்களே நீங்க. ஆனா இன்னைக்கு அன்புமணி ராமதாசுடைய மகள் தயாரித்த அந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரை ரஜினிகாந்த் வந்து ரிலீஸ் பண்றாரு. ரஜினிகாந்த் ரிலீஸ் பண்றாரு. அப்ப ரஜினிகாந்த் வந்து ஒரு எதிரி, ரஜினிகாந்த் வந்து ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்திற்குமே ஒரு எதிரி அப்படின்ற மாதிரி சித்தரிப்பதற்காக உங்களுடைய பாமகவுடைய தொண்டர்கள் நீங்க அன்னைக்கு பயன்படுத்துனீங்களே, அப்ப அதே நிலைப்பாட்டில் இருக்கணும்ல. ஆனா இன்னைக்கு sangamithra அவர்கள் தயாரித்த அந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரை ரஜினிகாந்தை வச்சே ரிலீஸ் பண்ண வச்சிருக்கீங்க. அப்ப எது எதெல்லாம் வந்து உங்களுக்கு எதிரி, பாமகவுடைய தொண்டர்களுக்கு எது எதெல்லாம் எதிரி அப்படின்ற மாதிரி நீங்க கற்பிக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு பணம் ஈட்டுகின்ற முதலீடுகள். பாமக இருக்க தொண்டர்கள் வந்து சிந்திக்கணும். இந்த இடத்துல நம்ம மோகன்ஜியும் விட்டு போயிட முடியாது. மோகன்ஜி இருக்கார் இல்லையா, அவரை விட்டு போக முடியாது. யார் யாரையா கூட்டு படத்தை வந்து ப்ரொமோஷன் பண்றீங்க, ஆனா மோகன்ஜியை கூட்டு படத்தை ப்ரொமோஷன் பண்ணீங்களா? அவர் உங்களுக்காக தானே கடுமையாக உழைச்சிக்கிட்டே இருக்கிறாரு, உங்களுக்கு ஆதரவாக தான் திரைப்படங்கள்லாம் எடுக்கிறாரு. அப்போ மோகன்ஜி அவர்களை கூப்பிட்டு படத்தை ப்ரொமோஷன் பண்ணுவதில் உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கு? அப்போ மோகன்ஜி அவர்களை வந்து நீங்க ஒரு அடியாளம் மட்டும் தான் பாக்குறீங்க. மோகன்ஜியை வந்து ஒரு அடியாளம் மட்டும் தான் பாக்குறீங்க. இல்லை இப்படி கூட வச்சுக்கிடுவான், sangamithra அவர்கள் யாரோ ஒருத்தரை கூப்பிட்டு பணத்தை வந்து முதலீடு போட்டு படத்தை டைரக்ட் பண்ண சொல்றாங்களே, ஏன் மோகன்ஜியை பார்த்தா வந்து ஒரு டைரக்டரா தெரியலையா? தெரியலையா? என்னங்க என்ன பாவம் இல்லையா அவரு? அட்லீஸ்ட் வந்து அவர் வந்து படத்தை ப்ரொமோஷன் பண்ணுவதற்காக அவரோட ஐடியாச்சும் நீங்கள் ஏதாச்சும் போஸ்ட் போட சொல்லிக்கலாம்ல, அதுவும் கூட போட சொல்ல அப்படின்னா அப்போ மோகன்ஜி போன்ற ஆட்கள் பாமக இருக்கிற கடைநிலை தொண்டர்கள் ஃபுல்லாமே ஜஸ்ட் ஒரு அடியாட்கள் மட்டும்தான். இவங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு அடியாட்கள் எல்லாமே அடியாட்கள் மட்டும்தான். அவங்க எல்லாருமே பணம் ஈட்டி தருகின்ற ஒரு முதலீடுகள், அவ்வளோதான். பணம் ஈட்டி தருகின்ற ஒரு முதலீடுகள். நீங்கள் அந்த எலெக்ஷனில் கூட எடுத்துங்க, கடந்த ஏடிஎம்கே காலகட்டத்தில் இவர் நம்ம anbumani ramadoss அவர்கள் என்ன டிமாண்ட் வச்சு ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சாரு? ராஜ்யசபா சீட்டு ஒன்று கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி மீத தொகுதியை நீங்கள் கொடுங்க தானே கூட்டணி வச்சாப்புல. ராஜ்யசபா சீட்டு வாங்கி அவர் வந்து இப்போ தற்பொழுது எம்பியா இருக்காரு. ஆனால் இந்த வன்னிய சமுதாய மக்களுக்காக எத்தனை முறை பார்லிமெண்ட்டுக்கு போனார்?
மோடி அவர்கள் ஏதாச்சும் ஒரு சட்டங்கள் கொண்டு வராங்க அப்படின்னா திரு திருன்னு ஓடி போய் என்ன பண்ணுவார்னா ஓட்டு போட்டு வந்துடுவார். ஸோ அந்த ஒரு வேலையை மட்டும் தான் நம்ம anbumani ramadoss அவர்கள் பார்க்குறாரு. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம anbumani ramadoss அவர்கள் யார் யாரெல்லாம் நமக்கு எதிரி அப்படின்ன மாதிரி கட்டமைச்சு வச்சு காட்டுறாரோ அது எல்லாமே இவருக்கு பணத்தை ஈட்டி தருகின்ற ஒரு முதலீடுகள். முதலீடுகள் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் நான் பதிவு பண்ணுறேன், முதலீடுகள் அதே தான். இந்த எலெக்ஷன்லையும் கூட அதே தான் பண்ணாங்க. சங்கமித்ரா அவர்கள் வந்தாங்க, ஓட்டு கேட்டாங்க, எங்கள் மக்கள்லாம் கல் உடைக்கிறாங்கன்னு சொன்னாங்க. எங்கள் மக்கள்லாம் கல் உடைக்கிறாங்க, அதனால் வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்து நீங்கள் வந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக மாற்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி உங்களுடைய திரைப்படத்தை உங்களுடைய மக்கள் மட்டும் பார்த்தா போதுமா? பார்த்தா போதுமா? கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க, அதான் சமுதாயன்றது. அதான் சமுதாயம். எல்லாருமே சேர்ந்தது தாங்க இந்த தமிழ்நாடு. ஒரு பக்கம் பார்த்தோன்னா உங்கள் தாத்தா புஜங்களை தூக்கிக்கிட்டுன்னு சொல்கிறாரு, ஒரு பக்கம் பார்த்தோன்னா உங்கள் அப்பா வந்து ஜாதி என்பது எவ்வளோ பெரிய அழகான சொற்கள் தெரியுமா அப்படின்றாரு. நீங்கள் வந்து ஒரு பக்கம் எங்கள் மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி தேர்தலில் வந்து வாக்கு கேட்டீங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு திரைப்படத்தை எடுத்து இந்த திரைப்படத்தை எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னா எப்படிங்க? எப்படி? மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் மக்களே, பாமகவை பொறுத்த வரைக்கும் அவங்க எது எதெல்லாம் நம்மளுடைய எதிரின்னு சொல்லி கற்பிக்கிறாங்களோ அது எல்லாமே அவர்களுக்கு பணத்தை ஈட்டி தருகின்ற முதலீடுகள். தெல்ல தெளிவாக பாமகவில் இருக்கிற தோழர்கள், அடிமட்ட தொண்டர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.